அறிவியல் ரீதியாக நமக்கு ஒரு டவுட்டு, சூரியனுக்கு அருகாம பூமி வரும்போது நமக்கு வெயில் காலம்னு சொல்லிட்டோம். அப்ப இந்த இடத்துக்கும் வரும், இந்த இடத்துக்கும் வரும். இந்த இடத்துக்கு வரும்போது வெயில் காலம் வந்துச்சு, அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல நூத்தி எண்பது டிகிரியில இங்க வரப்ப வெயில் காலம் வரல. இந்த மாசம் வந்து ஐப்பசி மாசம். எதுக்கு ஏப்ரல் மாசம் வெயில் அடிச்சிச்சு, ஐப்பசி மாசம் ஏன் வெயில் அடிக்கல? ரெண்டும் கரெக்டான டிஸ்டன்ஸ் தானே. அப்படின்னா இங்கதான் ஒரு விஷயத்தை நீங்க ஜாதக ரீதியா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டத்தை வச்சு சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த நூத்தி எண்பது டிகிரிங்கிறது இதுதான். இது ஏப்ரல் மாசம், இது ஐப்பசி மாசம். இங்க சூரியன் உச்சம். உச்சம் அப்படின்னா பூமிக்கு மிக அருகாமையில கோள் நெருங்கி வருதுன்னு அர்த்தம். துலாம்ல சூரியன் நீச்சம் அப்படின்னா பூமியிலிருந்து சூரியன் ரொம்ப தூரத்துல இருக்குது. சூரியன் ரொம்ப தூரத்துல அதோட நீள்வட்ட பாதையில போயிட்டங்காட்டி சூரியனுடைய எந்த ஒளிக்கதிர்களும் பூமியை வந்து அடைவதில்லை. அதனால் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது அடைமழை காலமாக இருக்கிறது, வெயில் காலமாக இல்லை. நன்றி.